சோமசுந்தரம், மாநில பொதுச் செயலாளர், கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவை. கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவையினுடைய கோவை மாநகர மாவட்டத்துக்கான பொதுக்குழு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு சில கோரிக்கைகளை நிறைவேற்றி அதை நாங்கள் அனுப்புறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இப்போது நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கிராமக்கோவில் பூஜாரிகள் பேரவை அதனுடைய பொதுக்குழு நடத்தி சில தீர்மானங்களை வெற்றி அரசுக்கு அனுப்பிச்சிட்ருக்கோம். அதுபோல் இது பதினாறாவது மாவட்டம் இப்போது இங்கே நடந்துகிட்ருக்கு. அரசு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷன் அப்போது சில கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருவோம்னு இந்த அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கிராமக்கோவில் பூஜாரிகளுக்கும் மாதச்சம்பளம் தருவதாக அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நானூற்றி ஆறாவது அறிவிப்பை அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நாலு வருஷம் முடிஞ்ச பிறகு கூட இன்னும் அந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வரல. அதுக்காக நாங்கள் ஏற்கனவே பலகட்ட போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக அரசுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை அனுப்பிச்சிருந்தோம். இதுவரையும் அரசு அதை பற்றி எந்தவித முடிவு எடுக்கலை. அதனால் எங்களுடைய முக்கியமான சில கோரிக்கைகளை இந்த பொதுக்குழு மூலமாக தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த பொதுக்குழு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பூஜாரி இங்கே கலந்துட்டு இருந்திருக்காங்க. முக்கியமாக எல்லா